ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குரு பெயர்ச்சி என்னென்ன நன்மைகளை எந்தெந்த ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்குறதுல இன்னைக்கு நம்ம என்ன ராசி பார்க்க போகிறோம்னா, விருச்சக ராசியை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சக ராசி அன்பர்கள் என்ன பண்ணணும், எந்தெந்த கோயிலுக்கு போகணும், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், உங்களுக்கு எப்படி இருக்குது, குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்ய போகிறாரு என்பது தான். அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பரிகாரங்களை அழகாக கேட்டு கவனமாக செய்யுங்க. விருச்சக ராசி நேயர்கள் என்ன பண்ணணும்னா, திருச்செந்தூர் முருகரை வழிபட்டுட்டு வரணும். திருச்செந்தூர் முருகரை போய் பார்த்து கடலில் குளிச்சுட்டு நீங்கள் போட்டுருக்கிற ட்ரெஸ்ஸை அப்படியே விட்டுட்டு வந்துடணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ, எத்தனை முருகர் கோயில் முடியுமோ அத்தனை முருகர் கோயில் போகலாம், அத்தனைக்கும் நீங்கள் போகலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அங்கங்கே இருக்கிறவங்க பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போகலாம். திருச்செந்தூர் வந்து எல்லாருமே போகணும். திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி எல்லாருமே போயிட்டு வரணும். மீதி எல்லா இடத்துலையும் இருக்கிற விருச்சக ராசினியர்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகருக்கே போயிடலாம். நீங்கள் தள்ளி போகணும் தொலைவாக போகணும்லாம் கிடையாது. நீங்கள் என்னென்ன தானங்கள் பண்ணணும், ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கவலைப்படுவீங்க, எது ஒன்றும் டக்குன்னு பேச மாட்டீங்க. பேசுனீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அது குறிப்பான வார்த்தையாக இருக்கும், அது மற்றவங்க மனசு பாதிக்கப்படும். அதால் உங்களை கண்டா எல்லாருக்குமே ஒரு இதுவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிலாம் மன கஷ்டத்துலேயும் பயங்கரமான உடல் வேதனை மனவேதனையில் இருக்கிறீங்க. இப்போ அது சரியாகிற நேரம். ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஆனால் நடக்க போகிறது என்னென்னா, இறைவன் உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் பண்ண போகிறார். நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. திருச்செந்தூர் முருகர் கோவில் இதை கண்டிப்பாக செய்யுங்க. அதுக்கடுத்து நான் சொல்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக கேட்டு பண்ணுங்க. கோ பூஜை பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணலான்னா, கோ பூஜைன்னா நம்ம வந்து பசுமாடை வீட்டுக்கே கொண்டு வந்து பண்ணுறது முடியும்னாலும் பண்ணலாம். கோ பூஜை பண்ணி அதுக்கு வஸ்திரங்கள் தானமாக கொடுத்து தாயும் சேயுமா வரவங்களுக்கு புடவை, இந்த குட்டி பாப்பா கூட வரும் இல்லையா இளங்கன்று, அதுக்கு ஒரு வஸ்திரம் அது மேலே போட்டு இது பண்ணோம்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க சாப்பிட வேண்டிய எல்லா பழங்கள், அரிசி, வெல்லம், வாழைப்பழம், முக்கணியும் கொடுக்கலாம் பசுக்கு. இது முடிஞ்சால் வீட்டில் வர வச்சு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கோ மடத்தில் போய் இந்த பூஜையை பண்ணலாம். இந்த பூஜையை பண்ணிட்டு வாயில்லா ஜீவராசிகளுக்கு நீங்கள் என்னென்ன பண்ண முடியும்? ஒரு இடத்துல தண்ணி வைக்கலாம், சாப்பாடு வைக்கலாம், பால் வாங்கி ஊற்றி வைக்கலாம். ஏன் நம்ம வீட்டு மொட்டை மாடியில் பொறாக்கு கோதுமை கொட்டி வைக்கலாம், கேழ்வரகு கொட்டி வைக்கலாம், சோளம் கொட்டி வைக்கலாம். என்னென்ன முடியுமோ அதெல்லாம் நீங்கள் மாடியில் கொட்டி வைக்கலாம். புறா வந்து சாப்பிட்டு போனால் பெருமாளுடைய அனுகிரகம் நிறைய இருக்கும் உங்களுக்கு. முக்கால்வாசி பார்த்தா விருச்சிக ராசி எல்லாமே தனவந்தராக தான் இருப்பீங்க. எல்லாமே சொல்லக்கூடிய எல்லா பரிகாரமும் உங்களால் செய்ய முடியும். கொஞ்சம் நீங்கள் ஏற்கனவே எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் திடீர்னு என்ன பண்ணுவீங்க, எவ்வளோ பெரிய தொகையாக இருந்தாலும் செலவு பண்ணுவீங்க. கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பீங்க. திடீர்னு நல்ல விஷயங்களுக்கு எல்லாமே நல்லா செலவு பண்ணக்கூடிய ஆள் தான். மனப்பிரச்சனையாக உங்களுக்கு தீர்ந்துடும், எல்லாமே தீர்ந்து நல்லா இருப்பீங்க. இந்த பரிகாரங்களை செய்யுங்க. வயசானவங்களுக்கு மருத்துவ செலவுக்கு உதவி பண்ணுங்க. வயசானவங்களுக்கு மருத்துவ செலவுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலாண்ட பார்த்தீங்கன்னா யாசகர்கள் இருப்பாங்க. வயசான ரொம்ப வயசு ஒரு 60-70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சேலை வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு நிறைய உங்களால் முடியல, ஒரு 2 பேர் 3 பேருக்கு பண்ணலாம். சிவாலயங்கள் அன்னதானம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விஷயமும் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கிற வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த சொல்லினதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க நான் இறைவனை வேண்டுகிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.